ஓம் சாந்தி. இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பிகேசூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில் குஷி மற்றும் ஊக்கம் உற்சாகம் நிரந்தரமாக நிலைத்திருக்க வேண்டும். அது நினைவு சின்னமாக மாறிவிட வேண்டும். இதற்கு மிகுந்த மகத்துவம் இருக்கின்றது. யாருடைய வாழ்க்கையில் ஊக்கம் உற்சாகம் இல்லையோ அவர்கள் பலவீனமானவர்களாக இருப்பார்கள். ஊக்கம் உற்சாகம் உண்மையில் நம்முடைய இறகுகளாகும். ஊக்கம் உற்சாகத்தின் மூலமாகத்தான் நாம் சதா பறந்து கொண்டிருக்கின்றோம். பிராமண வாழ்க்கையின் உயிர் மூச்சே ஊக்கம் உற்சாகமாகும். இதன் மூலம் வாழ்வதற்கான சுகத்தை அனுபவம் செய்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் ஊக்கம் உற்சாகத்தை நிரப்பிக் கொள்ளுங்கள். பாபா நமக்கு மிகப்பெரிய லட்சியத்தை கொடுத்திருக்கின்றார். இது சகஜமான விஷயமாகும். உலகத்தில் கூட பார்த்தீர்கள் என்றால் ஏதாவது லட்சியம் இருக்கின்றது, பெரிய காரியத்தை செய்வதற்காக என்று வைத்துக்கொள்வோம். அவர்கள் அந்த காரியத்தை செய்து முடிப்பதற்காக ஊக்கம் உற்சாகத்தில் இருந்து கொண்டு தீவிர வேகத்தில் செய்கின்றார்கள். ஊக்கம் உற்சாகம் இருப்பதால் வீணான விஷயங்களிலிருந்து முற்றிலும் விலகி இருக்க முடியும். பாபா நமக்கு மிகப்பெரிய லட்சியத்தை கொடுத்திருக்கின்றார். என்னவென்றால் நாம் சம்பூர்ண நிலையை அடைய வேண்டும் மற்றும் கர்மாதீத் நிலையை அடைய வேண்டும். பாபாவிடமிருந்து சர்வ சிரேஷ்டமான பாக்கியத்தை பெற வேண்டும். நம்முடைய புத்தி என்ற பையில் அனைத்து ரத்தினங்களையும் நிரப்பிக்கொள்ள வேண்டும். பாபா அனைத்தையும் கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார். முழுமையாக அனைத்தையும் பாபாவிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் நம்முடைய லட்சியமாகும். தனிமையில் ஏகாந்தமாக அமர்ந்து கொண்டு சற்று சிந்தித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு லட்சியத்தை முன்வைத்து அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோமா? மூன்று மாதத்திற்கு ஒரு லட்சியத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். சிறு சிறு விஷயங்களை லட்சியமாக வைத்துக் கொள்ளுங்கள், பரவாயில்லை. மூன்று பாயிண்ட்ஸ் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு தாரணைக்காக ஒரு பாயிண்ட்ஸை வைத்துக் கொள்ளுங்கள். சோமானில் இருக்கக்கூடிய அபியாசத்தை செய்யுங்கள். யோகத்தினுடைய அட்டவணையை உருவாக்கி கொள்ளுங்கள். மூன்று மாதமும் நான் தினம்தோறும் இரண்டு மணி நேரம் அமர்ந்து யோகம் செய்ய வேண்டும் என்று லட்சியத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். நான்கு மணி நேரம் யோகம் செய்வேன் என்று உறுதியெடுத்துக் கொள்ளுங்கள். அல்லது அதற்கு மேலும் யோகம் செய்ய வேண்டுமென்றால் அதற்கான லட்சியத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். இந்த லட்சியம் நம்மை மிகப்பெரிய மகானாக மாற்றிவிடும். உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களின் துக்கத்தை அகற்ற வேண்டும் என்று லட்சியத்தை உருவாக்கி கொள்ளுங்கள்.
வரக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய காரியங்களை நான் செய்து முடிப்பேன் என்ற லட்சியத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். ஊக்கம் உற்சாகத்தை நமக்குள் வைத்துக் கொள்வோம். அதனுடன் சேர்ந்து பயணிப்போம். இதை செய்தே ஆக வேண்டும் என்று உறுதியான எண்ணத்தை உருவாக்குங்கள். ஒரு பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில் பலவீனமானவர்களாக அல்லது தளர்ந்துவிடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையை ஒரு முறை பாருங்கள். சங்கமயுகத்தில் நம்முடைய நாட்களும் நேரமும் நிமிடமும் எண்ணங்களும் எப்படி சென்று கொண்டிருக்கின்றது என்று பாருங்கள். ஊக்கம் உற்சாகத்தில் செல்கின்றதா அல்லது குழப்பத்தில் சென்று கொண்டிருக்கின்றதா? வீணான எண்ணங்கள் தேவையற்ற சிறு சிறு பிரச்சனைகளுக்கு பின்னால் சென்று கொண்டிருக்கின்றதா அல்லது பாசிட்டிவாகவும் உயர்ந்த எண்ணங்களையும் உருவாக்கி கொண்டிருக்கின்றோமா? இந்த வாழ்க்கையில் ஈஸ்வரிய சுகத்தை நாம் நிரப்பிக் கொள்ள வேண்டும். ஊக்கம் உற்சாகத்தை நிரப்பிக் கொள்ளுங்கள். பாபாவிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உற்சாகத்தில் நிலைத்து விடுங்கள். பாபாவிடமிருந்து பாக்கியத்தை உருவாக்கி கொண்டு இருப்பேன். இதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. எப்பொழுது மனிதர்களின் மனதில் ஊக்கம் உற்சாகம் அதிகமாக நிரம்பி இருக்கின்றதோ, அதாவது லகன் விருப்பம் அன்பு இருக்கின்றதோ, நமக்கு அன்பும் விருப்பமும் இருந்தது என்றால் அனைத்து விதமான தடைகளும் இயல்பாக எரிந்து சாம்பலாகிவிடும். ஆர்வம் இருந்தால் அனைத்தும் சகஜமாகிவிடும். யாருடைய வாழ்க்கையில் லட்சியமில்லையோ அவர்களுக்கு தடைகள் அதிகமாக வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவர்களுடைய வாழ்க்கையில் தடைகள் ஒரு பழக்கமாக ஆகிவிடும். தடைகள் நிறைந்த வாழ்க்கையாக மாறிவிடும். எங்கு ஆர்வமும் விருப்பமும் ஊக்கம் உற்சாகம் இருக்கின்றதோ அங்கு தடைகளை பற்றி சிந்திப்பதற்கான நேரம் கூட இருக்காது. யார் என்ன கூறிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று கூட நாம் சிந்திக்க மாட்டோம். நாம் நம்முடைய மகான் லட்சியத்தை அடைவதற்கு தீவிர வேகத்தில் முயற்சி செய்வோம். தடைகள் தடைகளாக இருக்காது. தடைகள் நம்மை எதுவும் செய்ய முடியாது. மகான் லட்சியத்தை நோக்கி நாம் பயணிப்போம். உலகத்தில் இருப்பவர்கள் என்ன கூறுவார்கள், மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள், இதை பற்றி சிந்திக்காதீர்கள். வாழ்க்கையில் ஊக்கம் உற்சாகத்துடன் செயல்படுங்கள். இன்று முழு நாளும் அழகான அபியாசம் செய்வோம். நம்முடைய வீட்டிற்கு திரும்பச் செல்ல வேண்டும். திரும்பவும் அங்கிருந்து கீழே வர வேண்டும். இது போன்ற அபியாசம் செய்வோம். அதாவது இந்த நாடகத்தின் எண்பத்தி நான்கு பிறவிகளின் நடிப்பு முற்றிலும் முடிந்துவிட்டது. இந்த தேகத்தை இங்கேயே விட்டுவிட்டு நான் பரந்தாமத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றேன். பரந்தாமத்தை சென்றடைந்து விட்டேன். பாபாவிடம் அமர்ந்து கொள்வோம். சிறிது நேரம் அங்கு இருந்துவிட்டு கீழே இறங்கி வந்து இந்த தேகத்தில் இரு புருவ மத்தியில் ஜோதி சுரூபமாக அமர்ந்து கொள்வோம். அசரீரி ஆகக்கூடிய இந்த அபியாசத்தை நல்ல முறையில் இன்று முழு நாளும் செய்து கொண்டே இருங்கள். அப்பொழுது நல்ல அனுபவங்கள் ஏற்படும். ஓம் சாந்தி.